ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம பப்பிக்கு இன்றைக்கி வந்து வேக்சின் பண்ண வந்திருக்கிறோம். ஃபஸ்ட் டைமு. இங்கே பாருங்க எப்படி உட்காந்துருக்குறான்னு. வண்டியில் வரும்போதே ரொம்ப துள்ள ஆரம்பிச்சிட்டா. இங்கே ஃபஸ்ட் இன்ஜெக்ஷனு இதுதான். வேக்சின் பண்ணிகிட்ருக்கோம். மருந்து எடுத்துகிட்ருக்காங்க. எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியல. இன்ஜெக்ஷன் போடுறோம். பார்க்குறா, பயப்படுறாளா என்னன்னு தெரியல, கத்துறாளான்னு. எந்த ரியாக்ஷனும் கொடுக்காம இருக்கிறா. ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டாச்சு. தங்க பிள்ளை வலிக்குதடி மயிலே. புது இடமா இருக்கா? புது இடமா இருக்கா குஞ்சு மயிலே? வித்தியாசமாக பார்க்குறா, சுற்றி சுற்றி பார்க்குறா. என்னடா புது இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்களேன்னு. மற்றபடி பப்பி நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. No problem. Okay friends, next வீடியோவில் பார்க்கலாங்க. என்ன தங்கம், ஏம்மா அப்படி பார்க்குறீங்க? பாய் சொல்லிருங்க எல்லாத்துக்கும், பாய் சொல்லிருங்க.
தூக்கம் வந்துருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.